ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் சீரியல்ல டுடே எபிசோடில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ திடீர்னு அஞ்சலிக்கு வந்து தலைக்கேறிடுது. ராகவ் வந்து தண்ணி கொடுக்குறாங்க. ஆனால் அஞ்சலி வந்து அதை வாங்குறதில்ல. கிருஷ்ணா கொடுத்தது பின்னாடி தான் அதன் தண்ணியை வாங்கி குடித்தாங்க. அதனால ராகவ் வந்து ரொம்பவே வருத்தப்பட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா சட்னிக்காக ரெண்டு பேரும் வந்து சண்டை போட்டுக்கிறாங்க. அணுவும் நாபா ஆகாஷும். அவங்க சண்டையை பார்த்தோன்னே அஞ்சலி இருந்துட்டு, இந்த வீட்டில் ஆகாஷ்ன்றவன் ஒருத்தன், ராகவன்ற ஒரு கேரக்டரே போதும், நீ ஒன்றும் தேவையில்லை அப்படின்ற மாதிரி அஞ்சலி வந்து ஆகாஷ் கிட்ட சமாதானமாக போக சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்ததாக ராகவ் வருத்தப்பட்டுக்கிட்டே அங்கேருந்து போயிடுறாரு. அதுக்கு அடுத்ததாக ரூமில் போயிட்டு ராகவ் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கிற போது நம்ம அபி வந்து ஃபோன் பேசிகிட்டு இருக்காங்க. சரி, நாளைக்கு நான் கண்டிப்பாக டெலிவரி பண்ணிடுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ராகவுக்கு கழுத்தில் கொஞ்சம் சுளுக்கு பிடிச்சிருது. அதனால மூவேடு அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதில் தீர்ந்து போயிடுச்சு. சரி, நீ ஆகாஷ் கிட்ட போய் வாங்கிட்டு வா ப்ளீஸ், எனக்காக இந்த ஹெல்ப் பண்ணு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆகாஷ் கிட்டலாம் ஒன்றும் தேவையில்ல, நான் இந்த ஆயில் தேய்ச்சி விட்றேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதே மாதிரி தேய்ச்சி விட்டு சுளுக்கும் எடுத்து விட்டுடுறாங்க. மேலே போய் விழுந்துடுறாங்க. அதனால ராகவ் வந்துட்டு கழுத்து வலி நல்லாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அடுத்த நாள் காலையில் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி இருந்துட்டு, என்னோட அக்கௌண்ட்ல இருக்கிற பணத்தை வந்து இவருக்கு பிஸ்னஸ்க்காக கொடுக்கலான் இருக்கேன் பாட்டி அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ராகவ் இருந்துட்டு, அதெல்லாம் எதுக்கு, அதெல்லாம் ஒன்று, ஓ என் அக்கௌண்ட்ல இருக்கிற பணம் உன்னோடதாச்சே, நீ அதனால தான் வேண்டான்னு சொல்ற, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நீ கொடுக்கறதுனா கொடுத்துக்கோ, உன் வயிற்றுல இருக்கிற குழந்தை வெளியே வந்ததுக்கு அப்புறமா அவர் எதுனாலையும் பண்ணட்டும்னு நான் நினைச்சேன். அதே மாதிரி அவரோட நிலைமை இப்போதைக்கு சரியில்லை, அதனால தான் நான் அப்படி சொன்னேன், மற்றபடி வேற எந்த நோக்கத்தோட நான் அதை சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் வந்து பார்த்தீங்கன்னா சாரி சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்தே போயிடுறாங்க. அடுத்ததா கிருஷ்ணா இருந்துட்டு ரெண்டு கண்ணு ஒரு கல்லில் 3 மங்க ஜெயிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமா இருக்காரு.